இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் MK Stalin கடிதம். 2024ஆம் ஆண்டில் மட்டும் 530 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் விளக்கம். வெளிப்படைத்தன்மை கொண்ட தேர்தல் முறையை ஒழிக்கும் தேர்தல் சட்ட திருத்தத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் காங்கிரஸ் வழக்கு. ஒன்றிய அரசின் புதிய விதிமுறைகளுக்கு எதிரான வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்ப்பு. வங்கக்கடலில் படிப்படியாக வலுவிழக்கிறது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழ்நாடு புதுச்சேரியில் வரும் 30ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தகவல். திராவிட மாடல் என்றால் என்ன என கேட்பவர்களுக்கு பெரியாரின் கைத்தடி ஒன்றே போதும். சென்னையில் பெரியார் பகுத்தறிவு எணினி நூலகம் மற்றும் ஆய்வு மையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் MK Stalin. தடைகளை உடைத்தெறிந்து தமிழினம் சுயமரியாதை பெற தனது வாழ்நாள் முழுவதும் உழைத்தவர் என்றும் புகழாரம். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 51வது நினைவு நாளையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் MK Stalin மரியாதை. பெரியார் திடலில் உள்ள நினைவிடத்திலும் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். விண்ணை முட்டும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்காமல் கும்பகர்ணன் போல் தூங்கி வழியும் ஒன்றிய பாஜக அரசு. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. திராவிட இயக்க கொள்கைகளை கட்டிக்காத்து வருகிறார் முதலமைச்சர் MK Stalin. திமுகவின் நூற்றாண்டிலும் திமுக தான் ஆட்சிக்கட்டிலில் இருக்கும் என்றும் திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி உறுதி. ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. போட்டியை நடத்துவதற்கு அரசிடம் உரிய அனுமதி பெற வேண்டும் என அறிவுறுத்தல். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி முதலமைச்சர் MK ஸ்டாலினிடம் வாழ்த்து பெற்ற பேராயர்கள். அனைத்து மதத்தினரும் நல்லிணக்கத்தோடும் சம உரிமையோடும் வாழும் மாநிலமாக தமிழ்நாடு திகழும் என வாழ்த்துச் செய்தி. கோவையில் 38 கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைக்கப்படுகிறது மெட்ரோ ரயில் திட்டம். மதுரையில் 11,340 கோடி ரூபாய் செலவில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அறிவிப்பு. ஒன்றிய அரசின் ஒப்புதலுக்காக காத்திருப்பதாக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன இயக்குநர் தகவல்.
துணைவேந்தர் நியமனத்தில் வரம்பு மீறும் ஆளுநரை கண்டித்து மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழுவிற்கு ஒப்புதல் அளிக்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட பேருந்து கட்டணம் இன்று முதல் அமலுக்கு வந்தது. பேருந்து கட்டண உயர்விற்கு பொதுமக்கள் கண்டனம்.